ஆன வரத பாருங்கடி, ஆன அழகர் வரத பாருங்கடி, ஆன மேல அழகரு தான் ஒய்யாரமா வரரடி. இந்த பாடலோட சவுண்டை குழந்தை பருவத்திலிருந்து கேட்டு வளர்ந்த காரணத்தினால ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, இங்கு இரண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை, கோவிலில் காதல் தொழுகை, ஆயிரம் தாமரை, அந்த கர்த்தரை நாம் ஜெபிப்போம், அந்த கர்த்தரை நாம் ஜெபிப்போம், அல்லேலூயா அல்லேலூயா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டு தான் எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு, புது உறவு புது வரவு அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி பாடல்களின் தாக்கத்தில் இருந்து பல பாடல்களை பல இசையமைப்பாளர் உருவாகியிருக்காங்க. அதுக்காக இளையராஜாவுக்கு வந்து இசையமைக்க தெரியாது, அவருக்கு இசைஞானம் கிடையாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. இசைஞானி தான் அவர். மாரியம்மா எங்கள் மாரியம்மா அப்படின்னு எல்ஆர் ஈஸ்வரி பாடம். என்னடா இந்த எல்ஆர் ஈஸ்வரி யாரு அப்படின்னு போய் நீங்கள் அந்த அதனுடைய வரலாறு அதை எடுத்து பார்த்தோம்னா, அந்த அம்மா ஒரு கிறிஸ்டின். A.R.Rahman மீது ராம்கோபால் வர்மா என்பவர் சிந்திய அந்த வெறுப்பு பிரச்சாரம் என்பதை, இஸ்லாமிய வெறுப்பு என்பது, வெறுப்பின் உச்சம் என்பது எல்லாருக்குமான கலைஞர்களை கூட வந்து விட்டு வைக்கவில்லை என்பதுதான். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு கட்டத்திற்கு வந்திருக்கிறது. vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். ஆஸ்கார் புகழ் A.R.Rahman அவர்களுடைய இசை குறித்து ஒரு சர்ச்சை இப்பொழுது கிளம்பி இருக்கிறது. பிரபல இயக்குனராக இருக்கக்கூடிய ராம்கோபால் வர்மா ஜெய்ஹோ என்கிற அந்த பாடல், ஆஸ்கார் விருதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பாடலை A.R.Rahman இசையமைக்கவே இல்லை என்று ஒரு குண்டை தூக்கி போட்டார். இது ஒரு பெரிய பரபரப்பு செய்தியாக மாறி இருக்கிறது. அது வந்து ஏற்கனவே ஒரு சல்மான்கான் படத்திலே வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆல்பத்திலே இசைக்கலைஞர் சுக்விந்தர் சிங் அவர்கள் பாடிய ஒரு பாடலினுடைய கோர்வையிலிருந்து உருவாக்கினார் என்று ராம்கோபால் வர்மா ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். ஆனால் அதற்கு நேர் எதிரடையான ஒரு கருத்தை வந்து அந்த இசைக்கலைஞராக இருக்கக்கூடிய அந்த பாடகர் சுக்விந்தர் சிங் வந்து அதை மறுத்திருக்கிறார். அது ரஹ்மானுடைய இசைக்கோர்வை தான், அவர்தான் இசையமைத்தது என்று சொல்லியிருக்கிறார். இந்த A.R.Rahman குறித்து நிறைய விமர்சனங்களை இப்பொழுது புதிது புதிதாக கிணறு வெட்ட பூதம் கிளம்பியதைப் போல உருவாக்குகிறார்கள். என்ன சொல்றாங்கன்னா, அவர் மிக தாமதமாக ஒரு இசையமைப்பதற்கு மிகுந்த நேரம் எடுத்துக்கொள்வார் என்பதையெல்லாம் அவருக்கு கிரியேட்டிவிட்டியே கிடையாது அப்படிங்கிற அளவிற்கு அவர்கள் சொல்லுகிறார்கள். ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ரோஜா படம் வந்த நாளில் இருந்து இன்றைக்கு ஒரு முப்பது ஆண்டு காலம் கடந்திருக்கிறார். அவர் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் கடந்திருக்கிறார். முப்பது ஆண்டு காலம் தான் ஒரு தலைமுறை என்று சொல்வார்கள். ஒரு தலைமுறை கடந்து அடுத்த தலைமுறை இசையமைப்பாளர்கள் வரைக்கும் அவர் இன்னும் காம்படிஷனில் இருக்கிறாரு. சமீபத்தில் வந்த தமிழில் வந்து மாமன்னன் என்கிற படம், வடிவேலு பாடிய பாடல்லாம் பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இப்போ வரைக்கும் அவர் இருக்கிறார். இந்த அனிருத் காலகட்டம் வரைக்கும் அவர் காம்படிஷனில் இன்னும் இருக்கிறார். அவர் திடீரென்று அவரை வந்து ஒரு இசையமைப்பாளரே இல்லை என்று சொல்வதற்கான காரணம் என்ன, என்ன காரணத்திற்காக இப்படி பேசுகிறார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதாவது திரை இசையை பொறுத்தவரையில் தனித்த ஒரே ஒரு மனிதனுடைய கற்பனை திறன் தான் அப்படி என்று நாம் சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, பல்வேறு இசை கோர்வைகளை வந்து அவர்கள் உள்வாங்கி கொண்டு பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்திற்கு நான் சில விஷயங்களை சொல்கிறேன். கிராமங்களில் வந்து கும்மி பாட்டு பாடுவாங்க, குலவை பாட்டு பாடுவாங்க, வந்து நடவு பாடல் பாடுவாங்க. விவசாயத்தினுடைய அந்த அலுப்பு தெரியாமல் இருப்பதற்காக அந்த உடல் உழைப்பு தொழிலாளர்கள் பல வகையான ஓசைகளை எழுப்பி கொண்டு பாடுகிற முறைகள் வந்து உண்டு. இப்போ உதாரணத்திற்கு வந்து ஒரு கும்மி பாடலினுடைய ஒரு வடிவம். ஆன வரத பாருங்கடி, ஆன அழகர் வரத பாருங்கடி, ஆன மேல அழகரு தான் ஒய்யாரமா வரரடி, ஆன வரத பாருங்கடி, ஆன அழகர் வரத பாருங்கடி அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. இந்த பாடலோட சவுண்டை குழந்தை பருவத்திலிருந்து கேட்டு வளர்ந்த காரணத்தினால அவரோட மைண்டுக்குள்ள ரொம்ப நாளாக அந்த டியூன் ஓடிக்கிட்டே இருக்கு. யாருக்குன்னா இசைஞானி இளையராஜாவுக்கு. பின்னால் அவர் என்ன செய்யறாருன்னா இந்த இசையை வந்து அவர் இந்த ரிதத்தை வந்து அவர் என்ன செய்யறாருன்னா, ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களே, இங்கு இரண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை, கோவிலில் காதல் தொழுகை, ஆயிரம் தாமரை அட ஆன வரத பாருங்கடி, ஆன அழகர் வரத பாருங்கடி, ஆன மேல அழகரு தான் ஒய்யாரமா வரரடி. இந்த பாடலினுடைய தாக்கத்திலே இருந்து ஒரு திரையிசை பாடல் வந்து தோன்றுகிறது. அப்படின்னா அது அப்படியே காப்பின்னு சொல்ல முடியுமானா காப்பின்னு சொல்ல முடியாது. அந்த சவுண்டில் இருந்து இவங்க உங்களுடைய கிரியேட்டிவிட்டியில் பல விஷயங்களை அதில் கோர்வையாக கொண்டு வர்றாங்க. இப்போ ஒரு உதாரணத்திற்கு பெருமாள் கோயிலில் காலையில் அதிகாலையில் ஒளிபரப்பக்கூடிய ஒரு பாடல் ஒன்று இருக்குது. அந்த பாடல் வந்து என்னென்னா, நாதவிந்து கலாவி நமோ நமோ புரண புஷ்கல சீதா நமோ நமோ தரண நானே நாதவிந்து கலாவி நமோ நமோ எவ்வளோ ஒரு பக்தி பாடல் இருக்கு. இந்த பாடலினுடைய தாக்கம்தான் தானன்ன தானன்னா தானன்ன நானன்னா தானன்ன நானே தரினன்னா தானே, என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார், என் வீட்டு ஜன்னல் கம்பி எல்லாமே கேட்டுப்பார், உன் பெயர் சொல்லுமே அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. ஜென்டில்மேன் படத்தில் ரஹ்மான் இசையில் வர்ற பாடல். இப்படி நேரடி தாக்கத்திலும் சில பாடல்கள் உருவாகும். ஒரு பாடலினுடைய தாக்கத்திலிருந்து இப்போ இளையராஜா இசையில் உதாரணத்திற்கு ஒரு ஜப பாடல், கர்த்தரை பற்றிய ஒரு பாடல். அந்த கர்த்தரை நாம் ஜெபிப்போம், அந்த கர்த்தரை நாம் ஜெபிப்போம், அல்லேலூயா அல்லேலூயா அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த பாட்டு தான் எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் ராகம் உண்டு, புது உறவு புது வரவு அப்படின்னு வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி பாடல்களின் தாக்கத்தில் இருந்து பல பாடல்களை பல இசையமைப்பாளர் உருவாகியிருக்காங்க. அதுக்காக இளையராஜாவுக்கு வந்து இசையமைக்க தெரியாது, அவருக்கு இசைஞானம் கிடையாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. இசைஞானி தான் அவர். ஒன்றின் தாக்கத்தில் இருந்து இன்னொன்று உருவாவது அப்படிங்கிறது எப்பொழுதுமே உள்ளதுதான். அதாவது நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் காரணம்னா, இன்றைக்கு வந்து நதி எங்கே தொடங்குகிறது எங்கே முடிகிறதுங்கிறதுல விஞ்ஞானத்தில் இன்றைக்கு வந்து சொல்ல முடிகிறது. ஒரு காலத்தில் தொலைதூர பயணங்கள் சாத்தியமில்லாத காலத்தில், சக்கரங்கள் தோன்றாத காலத்தில் எங்கேருந்து நதி புறப்படுதுன்னு யாருக்குமே தெரியாது. எந்த ஊற்றுக்கண்ணிலிருந்து உருவாகி எந்த கடலை போய் கலக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அதனால் இது வந்து தாக்கத்திலே இருந்து உருவாகிறது. இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது வந்து இசைத்துறையில் மட்டும் இல்லை, பாடல் துறையிலையும் உண்டு. கவிஞர் கண்ணதாசன் வந்து அவங்க சொந்த ஊருக்கு செட்டிநாடு பக்கம் போகிறாரு. அப்போ அந்த காலத்துலலாம் வந்து தொலைக்காட்சி பெட்டிகள் கிடையாது. அப்போ என்ன எது தொலைக்காட்சி பெட்டினா, அந்த திண்ணையில் உட்கார்ந்து ஒருத்தனை பற்றி ஒருத்தர் பேசுறது இருக்குல்ல, பெண்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா புரணி பேசுறதுன்னு சொல்லுவாங்க, புறம் பேசுவதுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தரை பற்றி ஒருத்தர் சொல்லும் போது ரெண்டு பெண்கள் பேசிக்கிறாங்க.
என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னா, ஏய் அவன் எவ்வளவு மோசமான ஆள் தெரியுமா, ஆண்கள் வந்து எப்பொழுதுமே பெண்களை பற்றி பேசுகிற மாதிரி பெண்கள் வந்து ஆண்களை பற்றி தானே பேசுவாங்க. அப்போ ஒரு ஒரு லேடி வந்து ஒருத்த ஒரு ஒரு அம்மா வந்து இன்னொருத்தன்ட்ட சொல்லுது, மோசமான ஆள் அவங்க அப்படின்னு. அது என்ன மாதிரி உதாரணத்தில் அதை சொல்லுதுன்னா, நாட்டுப்புற வழக்கத்தில் சொல்லுது, முந்தானையை தூக்கி அவன் முன்னாடி போட்டாலாம், முந்தானையை தூக்கி அவன் முன்னாடி போட்டாலாம், என்னத்தான் கூப்பிடுறானோன்னு இவ எழுந்தோடி போனாலாம் அப்படின்னு ஒரு ஒரு பேச்சு வழக்கத்தில் ஒன்று சொல்லியிருக்கு. இது பயங்கரமான ரசனையாக இருந்திருக்கு கண்ணதாசனுக்கு. அவர் அந்த பக்கம் ஜன்னல் ஓரத்தில் அவர் ஏதோ ஓய்வில் இருந்திருக்காரு, இந்த சத்தம் கேட்டிருக்கு. இந்த மனநிலையிலேயே அவர் இருந்திருக்கிறாரு. அப்போ சென்னைக்கு திரும்பும் போது ஒரு பாடல் கேட்குறாங்க. அந்த என்ன சுச்சுவேஷன் சொல்கிறாங்கன்னா, ஒரு ஜாட மடையாக காதலை தெரிவிக்கிற மாதிரி ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லும்போது இவர் மனசில் ஓடுது, முந்தானையை தூக்கி முன்னாடி போட்டாலாம் என்னத்தான் கூப்பிடுறாளோன்னு இவன் எழுந்தோடி போனானா அப்படின்னு ஒரு பலவீனமான ஒரு ஆண் குறித்த ஒரு ஒரு டைலாக்கை வந்து அவருக்கு நினைவில் இருக்குது. அப்போ அவர் எழுதுறாரு, மூடி கிடந்த இமை இரண்டும் பார் பார் என்றது, முந்தானை காற்றிலாடி வா வா என்றது. இந்த முந்தானை காற்றிலாடி வா வா என்றது எங்கிருந்து எடுக்கிறார்னா, நாட்டுப்புற சார்ந்த அந்த பெண்கள், செட்டிநாட்டு பெண்கள் வந்து திண்ணையோர உட்கார்ந்து பேசின புரணியிலிருந்து எடுக்கிறாரு. அப்போ வாழ்வியல் அனுபவத்தில் இருந்துதான் வந்து ஒரு ஆர்ட் தோன்ற முடியுமே தவிர, ஒரு கலை தோன்ற முடியுமே தவிர, அது எங்கோ ஆகாயத்திலிருந்து தோன்ற முடியாது. ஒவ்வொருத்தரும் அவர் ரசித்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு நீங்கள் நுட்பமாக நடிச்சீங்கனாலும், யார் சாயல் இல்லாமல் நீங்கள் நடிச்சீங்கனாலும், உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு சிவாஜி கணேசனுடைய படமோ ஏதோ ஒரு தாக்கம் இல்லாமல் ஒரு நடிகனால் நடித்து விட முடியாது. இது எல்லா கலைகளுக்குமே வந்து பொருந்தும். திடீரென்று வந்து ரஹ்மானுக்கு வந்து இசையமைக்கவே தெரியாது என்று சொல்வதெல்லாம் ரொம்ப வேடிக்கையானது. ஆனால் அந்த பாடகர் சுக்வீந்தர் சிங் அவர்கள் வந்து அதை மறுத்திருக்கிறார். எனவே A.R.Rahman குறித்த இந்த சர்ச்சைக்கு பின்னணி என்ன இருக்கிறது என்று பார்த்தால், பாலிவுட்டில் என்னை ஏற்கனவே இசையமைப்பதற்கு அனுமதிக்க மறுக்கிறார்கள், என்னை ஓரங்கட்டுகிறார்கள். முன்னாடி தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக நல்லிணக்கமோ மத நல்லிணக்கமோ இப்பொழுது வட இந்தியாவிலே இல்லை என்று கூட பகிரங்கமாக அவர் வந்து தன்னுடைய ட்விட்டர் தளத்திலே வந்து ஏற்கனவே ரஹ்மான் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். அவர் இசையிலே வந்து கோலோச்சிய ரொம்ப புகழின் உச்சியில் பீக்கில் இருந்த காலகட்டங்களிலே அவரை வைத்து இசையமைத்தவர் தான் இந்த ராம்கோபால் வர்மா. இன்றைக்கு குற்றச்சாட்டு சொல்லுகிற அவரே கூட அவருடைய தொடக்க கால படமாக இருக்கக்கூடிய ரங்கீலா படத்திற்கு ரஹ்மான் இசைதான். அதில் தான் அந்த பாட்டு ஹிட்டில் தான் படமே ஓடுச்சு அந்த காலகட்டத்தில். ஆனால் அவர்களை பயன்படுத்தி கொண்டார்கள். ஏன் இந்த வெறுப்பு என்று சொன்னால், இந்த இஸ்லாமிய சமூகம் சார்ந்த வெறுப்பை வந்து இன்றைக்கு வந்து பல விதங்களில் விதைத்து கொண்டே இருக்கிறார்கள். ரஹ்மான் ஒரு நேர்காணலில் சொன்னார், என்னிடத்திலே இரண்டு பாதைகள் இருந்தது, ஒன்று அன்பின் பாதை, இன்னொன்று வெறுப்பின் பாதை. நான் அன்பின் பாதையை தேர்வு செய்து கொண்டேன்னு சொன்னார். இந்த அன்பின் பாதையை வந்து ரஹ்மானுடைய சூஃபிச வாழ்க்கையிலே வந்து அன்பின் பாதையை தேர்வு செய்து கொண்டார்னு அவர் சொல்றாரு. வெறுப்பின் பாதையிலே வந்து பாஜக சார்ந்தவர்கள் பயணிக்கிறார்கள். அவர்கள் வந்து ரஹ்மானை வந்து ஒரு இஸ்லாமியர் என்கிற காரணத்திற்காக ஓரங்கட்ட வேண்டும் என்பதற்காக பாலிவுட்டில் ஏறத்தாழ அவரை வந்து ஓரங்கட்டி விட்டார்கள்.
இப்பொழுது அவர் மீதான அவதூறுகளை, அவர் புகழ் மீதான களங்கத்தை சுமத்த பார்க்கிறார்கள். ஏனென்றால் ஒரு காலகட்டத்திலே பாலிவுட் என்பது முழுக்க முழுக்க ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் என்கிற மாபெரும் கதாநாயகர்களுடைய ஒரு வட்டத்துக்குள்ளே தான் அது இருந்தது. அது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் வந்து டாமினேஷன் பண்ணுறாங்க, அவங்க அவருடைய ஆதிக்கத்திலே வந்து இந்தி பட உலகம் இருக்கிறது என்கிற மாதிரியான தோற்றம் ஒரு காலகட்டத்திலே இருந்தது. அதை உடைப்பதற்காக ஆர்எஸ்எஸ் போன்ற பல இந்துத்துவ வகுப்புவாத பிற்போக்கு அமைப்புகள் தொடர்ந்து முயற்சி செய்து அதனுடைய விளைவாகத்தான் காஷ்மீர் பைல்ஸோ, கேரளா ஸ்டோரி போன்ற படங்களோ, அனுமன் போன்ற படங்களோ, இப்பொழுது வந்து சாவர்கர் குறித்து ஒரு திரைப்படம் வெளிவருவதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது. இதெல்லாம் வந்து இவர்கள் திட்டமிட்டு நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இஸ்லாமிய வெறுப்பு என்பது, வெறுப்பின் உச்சம் என்பது எல்லாருக்குமான கலைஞர்களை கூட வந்து விட்டு வைக்கவில்லை என்பதுதான். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சான்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு கட்டத்திற்கு வந்திருக்கிறது. ஏன்னா திரையரங்கத்திற்குள்ள மட்டும்தான் நீ என்ன சாதி என்ன மதம்னு பக்கத்தில் இருக்கிறவன் யார், நீங்கள் வந்து முதலியாரா வன்னியரான்னு கேட்டலாம் யாரும் போய் உள்ளே போய் உட்கார முடியாது. எல்லா சமூகமும் எல்லா மதங்களும் எல்லாரும் கொண்டாடுகிறதான் ஆர்ட்டுடைய முக்கியமான விஷயம். அதை தாண்டி இசையமைப்பாளர்களை யாருமே வந்து மதம் சார்ந்து ஜாதி சார்ந்து குறுகலான பார்வை பார்ப்பது என்பது ஒரு தவறான முன்னுதாரணம். அப்படி யாரும் பார்ப்பதும் கிடையாது. இப்போ எல்லா அம்மன் கோவில்களிலும் பாடுகிற ஒரு பாடல் வந்து எல்ஆர் ஈஸ்வரியினுடைய பாட்டு கேட்காம அம்மன் கோயிலில் வந்து கூழ் ஊற்றவே மாட்டாங்க. மாரியம்மா எங்கள் மாரியம்மா அப்படின்னு எல்ஆர் ஈஸ்வரி பாடம். என்னடா இந்த எல்ஆர் ஈஸ்வரி யார் அப்படின்னு போய் நீங்கள் அந்த அதனுடைய வரலாறு அதை எடுத்து பார்த்தோம்னா, அந்த அம்மா ஒரு கிறிஸ்டின்னு, லூர்து ராணி அது பேர். லூர்து ராணிங்கிற பேரில் வந்து நீங்கள் வந்து பாடுனா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லார், அதுதான் லூர்து ராணி, ஈஸ்வரிங்கிற ஒரு புனை பெயரை வந்து இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சூட்டியிருக்கிறார். அவங்களுடைய பாடல் உலகத்துக்கு வந்து அவங்க ஒரு புதுமையான பேர் இருக்கட்டும். ஏன்னா சினிமாவில் வந்து எல்லாருமே புனை பெயர்களில் இயங்குவாங்க. கண்ணதாசனுடைய இயற்பெயர் முத்தையா, அவர் கண்ணதாசன் என்று பெயர் சூட்டி கொண்டாங்க பின்னாடி. அது மாதிரி அது மாதிரி அறிவுமதி, பாடலாசிரியர் அறிவுமதியினுடைய பெயர் வந்து மதி அழகன். அவர் வந்து அறிவுமதி, தன்னுடைய நண்பர் அறிவு என்கிற அறிவழகன் என்கிறவருடைய பெயரை சேர்த்து தன் பெயரை சேர்த்து அறிவுமதி என்று வைத்துக் கொண்டார். பல பேர் வந்து வேறு வேறு பெயர்களிலே இயங்கியிருக்கிறாங்க. அதனால் மதம் சார்ந்து சாதி சார்ந்து நீங்கள் எந்த கலையும் பார்க்க அவசியம் இல்லை. அது அதை வந்து உலகத்தின் எந்த இசையும் நாம் ரசிக்கிறோம். மைக்கேல் ஜாக்சன் ஆடுனாலும் நம்ம கேட்குறோம். ஏதாவது ஒரு பாடல் இப்போ வந்து எல்லை கடந்து மலையாள படங்கள் தமிழ்நாட்டிலே பயங்கரமாக ஹிட் ஆகுது. மஞ்சுமல் பாய்ஸ்லேருந்து பிரேமலு மாதிரி படங்கள் ஹிட் ஆகுது. நாம் அதிலெல்லாம் எல்லைகளை பார்ப்பதே கிடையாது. நமக்கு மனிதம் மட்டும்தான், அன்பு மட்டும்தான் இந்த உலகத்தை வெல்லக்கூடியதாக இருக்கிறது. எனவே A.R.Rahman மீது அவர் இந்த ராம் ராம்கோபால் வர்மா என்பவர் சிந்திய அந்த வெறுப்பு பிரச்சாரம் என்பதை சுக்வீந்தர் சிங் அவர்கள் மறுத்ததன் வழியாக அந்த பிரச்சனை முற்றுப்புள்ளிக்கு வந்திருக்கிறது. ஆனாலும் கலைஞர்களை நாம் சாதியாக மதமாக சுருக்கக்கூடாது. அவர்கள் எல்லை கடந்தவர்கள். ஏன்னால் திருவள்ளுவரை வந்து நாம் உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா அந்த கருத்து உலகம் முழுக்க போய் பரவ வேண்டும் என்பதுதான் வந்து எல்லாருடைய கருத்தும். இன்றைக்கு இந்தியாவிலே பிறந்த புத்த மதம் சீனாவிலும் ஜப்பானிலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இலங்கையிலும் மிகப்பெரிய ஒரு ஆளுமை செலுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் கருத்துக்கள் தான் உலகத்தை ஆள முடியுமே தவிர இந்த குறுகிய இனவாதம், குறுகிய மதவாதம், குறுகிய பார்வை என்பது ஒரு நாளும் வெல்லாது. நிச்சயமாக A.R.Rahman போன்ற கலைஞர்கள் மட்டுமல்ல, எல்லா கலைஞர்களையும் நாம் போற்றுகிறோம். போற்றப்பட வேண்டிய கலைஞர்களை தூற்றுவது என்பது திரைக்க திரைக்கலைஞர்களுக்கு அழகல்ல. கண்ணாடி வீட்டுக்குள்ளே இருந்து ராம்கோபால் வர்மா கல்லெறிந்திருக்கிறார். இது த சரியான முன்னுதாரணம் இல்லை. இது போன்ற அவதூறுகளை பரப்புவது என்பதை ஒரு நாளும் ரசிகர்களோ பொதுமக்களோ ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.